ரேஷன் புழுங்கல் அரிசியில் முறுக்கு சின்ன சின்னதாக கடையில் விற்று சாப்பிட்ருக்கோம், அதாவது நம்ம வாங்கி சாப்பிட்ருக்கோம். அந்த முறுக்கு தான் சுடலான்னு பார்த்தேங்க. அந்த சின்ன முறுக்கு வந்து நம்ம கைக்கு வரல. அதனால பார்த்தீங்கன்னா ஜாங்கிரி மாதிரி நல்லா பெருசு பெருசா வந்துச்சு. ஆனா டேஸ்ட் வந்து கடையில விற்கிற அதே முறுக்கு தாங்க. செம்மையா இருந்ததுங்க. பெருசா சாப்பிட்டா என்ன, சின்னதா சாப்பிட்டா என்னன்னு சொல்லி பசங்களுக்கு சுட்டு கொடுத்தேன். நான் சின்னதா தான் போடணும்னு நினைச்சேன். அதாவது ஒரு அதாவது நம்ம முன்னாடி வந்து அஞ்சு ரூபாய் காயின் இருக்கும் தெரியுமா, அந்த அளவுக்கு இருக்கும். அப்புறம் நாலனா காயின் அளவுக்கு இருக்கும் அந்த முறுக்கு. கடையில பார்த்துருப்பீங்க, அஞ்சு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு விற்கும். அந்த முறுக்கு தான் நான் வந்து இன்னைக்கு சுடணும்னு நினைச்சேன். கடைசியில எனக்கு கை வரல. வராததுனால இன்னைக்கு நல்லா பெரிய பெரிய முறுக்கா சுட்டு கொடுத்தாச்சு. ஆனா டேஸ்ட் உண்மைக்கே சொல்லுங்க, அவ்வளவு சூப்பரா இருந்தது. நம்ம இட்லிக்கு ஊற போடும் போதே இந்த புழுங்கல் அரிசியை கொஞ்சம் கூடுதலா ஊற போட்டுட்டோம்னா சாயந்தரத்துக்கு நம்ம வந்து வெளியில வாங்க வேண்டிய வேலையே இல்லைங்க. அதாவது ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம வாங்க தேவையில்லை. அந்த இட்லிக்கு மாவை அரைச்சி முடிச்ச பிறகு கொஞ்சமா ஒரு கைப்பிடி அரிசி போட்டு ரெண்டு ஸ்பூன் அதாவது பொட்டுக்கடலை தூள் போட்டு கூட அரைக்கலாம். இல்லைன்னா நான் இன்னைக்கு வந்து எப்படி எடுத்திருக்கேன்னா நல்லா ஒரு அறுநூறு கிராம் இருக்கும் அரிசி, அதாவது கா அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கூடுதலா எடுத்திருக்கேங்க. நூத்தி ஐம்பது பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அது மாதிரி எப்பவும் போல நான் சொல்றேன், நல்லா காஞ்ச மிளகாவை தண்ணியில ஊற போட்டு நம்ம மாவு அரைக்கும் போதே அதுல போட்டுருவோம். மிக்சியில அரைச்சிக்கிட்டு எதுக்கு வந்து தேவையில்லாத வேலை, கிரைண்டர்லயே அரைச்சிட வேண்டியதான் நினைச்சுக்கிட்டேன். ஓரியோ குட்டியம்மா தங்கம், ஓரியோவோட பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்குங்க. இவ வெளியில போனா யாரையுமே விட மாட்றா. சும்மா போய் அப்படியே கத்துற மாதிரி இருக்கா. அது வந்து பாக்குறவங்களுக்கு பயமா இருக்கு. அப்ப அவங்க வந்து திட்டுறாங்க, அதாவது ஓரியாவே திட்டுறாங்க, நீங்க ஏன் வெளியில கூப்பிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. நான் என்ன சொல்றதுனே தெரியலங்க. நேத்து வந்து கடைக்கு போகும்போது இந்த மாதிரி பிரச்சனையோட ஓரியோ குட்டி வீட்டுக்கு வந்துட்டா. இப்போ நான் காஞ்ச மிளகா ஊற போட்டு வச்சிருக்கேன், காரம் தேவைக்கு ஏத்த மாதிரி. அது கூட பத்து பூண்டு பல்லு, எப்பவும் போல கொஞ்சமா வந்து பெருங்காய கட்டி இதெல்லாம் சேர்த்திருக்கேன். கல்லுப்பு போட்டு நல்லா மாவை பட்டு மாதிரி அப்படியே பஞ்சு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் பாருங்க. ஓரியோ நேத்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு பயந்துடுச்சுங்க. அங்க வந்து பசங்க எல்லாமே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா, அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, பயந்து ஓடி வந்துடுச்சு. ஆனா அது வந்து தப்பு அப்படின்றது ஓரியோ குட்டிக்குமே தெரியுது. இருந்தாலும் நாளை பின்ன இவளை கடைக்கு இட்டுட்டு போக கூடாதுங்க. ஏன்னா சும்மா போய் வண்டியில போறவங்க வரவங்ககிட்ட எல்லாம் போய் போய் பயமுறுத்துற மாதிரி போனா அவங்க பயப்படுவாங்க தானே. அதனாலதான் சொல்றேன். இப்போ மாவை நல்லா பஞ்சு மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். அதாவது பட்டு மாதிரின்னு சொல்லலாம், பஞ்சு மாதிரின்னு சொல்லலாம். நல்லா அப்படியே நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். நூத்தி ஐம்பது பொட்டுக்கடலை கலந்துருக்கேன் பாருங்க. மாவு அதாவது மிக்சிலேயே நல்லா அரைச்சி நல்லா அதுவும் நைஸா அரைச்சிட்டேன். நான் வந்து சலிக்கலாம் இல்லைங்க, அப்படியே போட்டுட்டேன் பாருங்க. நல்லா கலந்தாச்சு. நான் எள்ளு போட மறந்துட்டேன். இப்போ வெள்ளை எள்ளு போட்டு மறுபடியும் ஒரு கலக்கு கலக்கணும். மாவு நல்லா அப்படியே அப்படியே எப்படி கையில ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்க. இப்போ நான் முறுக்கு வந்து ட்ரை பண்ணேன். சின்ன சின்னதா போட்டேன், ஆனா வரல. அதனால நல்லா பெருசா முன்னாடி சொன்ன மாதிரி ஜாங்கிரி மாதிரி நல்லா கைக்கு வந்த அளவுக்கு முறுக்க போட்டாச்சு.
ருசி செம்மையா இருந்தது. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு டீயோட இந்த முறுக்கு தாங்க நான் பசங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்களுமே ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. வீட்டுல நம்ம மாவு அரைக்கிறோம் இல்லையா, அதுலயே மாவு எடுத்து ஒரு ரெண்டு முறுக்கு சுட்டு கொடுத்தா கூட போதுங்க. கடையில வாங்க வேண்டிய வேலையே இல்லை. அதுக்கு தான் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் அப்படியே கொதி நின்ன பிறகு நம்ம வந்து அந்த முறுக்கை எடுத்துடணும். இப்போ நைட்டுக்கு தக்காளி சட்னி வேணும்னு கேட்டாங்க தோசைக்கு. அதனால தக்காளி சட்னி கொஞ்சமா செய்யறேன். அதாவது வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய், அப்புறம் வந்து உப்பு போட்டுட்டேன், அதுலயே போட்டுட்டு தக்காளி பழம் இதெல்லாம் சேர்த்து ரொம்ப ஈஸியான தக்காளி சட்னி. என்னடா மூணு குட்டிங்களை காணோன்னு பாக்குறீங்களா? மூணு குட்டிங்களும் அழகா கட்டில படுத்துட்டு நான் வந்து வேலை செய்யறத அழகா பாத்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா வந்து முறுக்கு சுட்டு அவங்களுக்கு தருவாங்கன்ற மாதிரி அவங்க மைண்ட்ல இருக்கு. ஆனா அவங்களுக்கு கொடுக்கலையே, ஏற்கனவே கொடுத்து உடம்பு சரியில்லாதாயிடுச்சு, அதனால கொடுக்கல. எங்க பசங்க அம்மா குடுமா குடுமான்னு சொல்லி கொஞ்சமா கொடுத்துருக்கேன், பாவம் தானே. அதனால மனுஷால் சாப்பிட்ற சத்தம் கூட வெளியில கேட்காது, முறுக்கு சாப்பிட்ற சத்தம். குட்டிங்க சாப்பிட்ட சத்தத்தை பாத்தீங்களா? கருக்கு முறுக்குன்னு எவ்வளவு அழகா சாப்பிட்டாங்க பிள்ளைங்க. தங்கங்க, தங்கம் தானே அதுங்கெல்லாம், தங்கம் தாங்க அதுங்க. நானே சொல்லிக்கிறேன் எங்க பிள்ளைங்கள. இப்போ முறுக்கு எல்லாமே நல்லா அப்படியே நல்லா அப்படியே ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்க. இதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் விட்டு எடுத்துடலாம். மூணு முறுக்கு தான் வந்து ஒரு எண்ணெய்க்குள்ள போட முடியும், ஏன்னா அவ்வளோ பெருசு பெருசா இருக்குல்ல. எல்லாத்தையுமே அப்படியே அமுக்கி விடுவோம். அப்படியே எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுப்போம் பாருங்க. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இன்னும் ஒன்று வந்து இருக்கு, அதை அப்படியே நல்லா அமுக்கி விடுவோம். முறுக்கு வெந்துதா வேகலையான்றது தாங்க தெரிய மாட்டுது அதிகமா. கொஞ்சம் வேக விட்டோம்னா கருப்பாயிடுது, இல்லைன்னா வேக மாட்டுது. எப்படி ஆனா ஓரளவுக்கு வந்து நல்லா வேக விட்டு எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பரா இருந்தது. அவ்வளோதான், முறுக்கை வடிகட்டிடலாம்னு நினைக்கிறேன். இந்த எண்ணெயை ரெண்டு எடுத்துட்டேன், இந்த ஒன்றை மட்டும் எடுக்க முடியல, கொஞ்சம் பெருசா இருக்கு இல்லையா, அதனால எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. எண்ணெய் நல்லா வடிகட்டிப்போம். எண்ணெய் அதிகமாக இருக்கக்கூடாது முறுக்குல. நல்லா வடிகட்டிட்டேன். அப்படியே எடுத்து வச்சிரும் பாருங்க. பார்த்தா எப்படி இருக்கு? நல்லா ஜாங்கிரி மாதிரி தானே இருக்கு. அப்படியே ஈனா மாதிரி போட்டாச்சு. சின்ன சின்ன முறுக்கு போடணும்னு ஆசைப்பட்டேன். கடைசியில பாத்தீங்கன்னா எவ்வளவு இவ்வளவு பெருசா வந்துடுச்சுன்னு. நம்ம நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு, இதுதான் போல. நான் உண்மைக்கே சின்ன முறுக்கு போடணும் தாங்க இந்த முறுக்கு மாவை ரெடி பண்ணேன். கடைசியில பாத்தீங்கன்னா பெரிய பெரிய முறுக்கா போட்டாச்சு. ஆனா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்க வந்து சாயந்தரம் காப்பி குடிச்சிட்டு, அதாவது டீ டீ வேணுன்றவங்க டீ, காப்பி வேணுன்றவங்க காப்பியை கொடுத்துட்டு தக்காளி சட்னி அரைச்சி தோசை ஊத்தி நைட்டுக்கு சாப்பிட போறோம். நீங்க நைட்டுக்கு என்ன சாப்பிட்டீங்கன்றத மறக்காம சொல்லுங்க. இன்னைக்கு எப்பவும் போல வந்து தோசை இட்லி தான். முறுக்கு வந்து நல்லா எவ்வளவுக்கு எவ்வளவு புளிய முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ புளிஞ்சாச்சு. ஏன்னா போடுறது ஒரே முறுக்கு, பெருசா போட்டு விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி புளிஞ்சு எடுத்துட்டு பாருங்க. மறுபடியும் உட்காந்துருக்காங்க இவங்களுக்கு வேணும்னு. என்னடி வேணுமா? இப்பதானே சாப்பிட்டீங்க, ஆ சாப்பிட்டீங்களா இல்லையா? முறுக்கு அதிகம் சாப்பிடக்கூடாது போங்க. என்ன பக்கத்துலயே உட்காந்துருக்கீங்களே, என்னங்கன்னு தெரிச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாலுமே காதுலயே வாங்கறது இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சம் எங்க கிடக்குதோ அதை அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட்டுறது, அதுதான் அவங்களுடைய வேலை. இப்போ எல்லாமே முறுக்கு வந்து நான் ரெடி பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சு. இன்னும் இருக்கிற மாவை இன்னும் பெருசு பெருசா முறுக்க போட்டு எடுத்து வச்சிட வேண்டியதான். நாளைக்கு இத மாதிரி என்ன செய்யறதுன்றது தெரியல இப்போதைக்கு வரைக்கும். எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க, அந்த கலகலான்னு சொல்லுவோம் தெரியுங்களா? எத்தனை பேருக்கு தெரியும் கலகலா? அதுதான் செய்யணுங்க. ஒரு நாளைக்கு மைதா மாவுல செய்வோம் நம்ம, டைமண்ட் டைமண்டா செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ரொம்ப வருஷம் ஆகுது அது வந்து செஞ்சு, அது கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அதுதான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு யோசனையில இருக்கேன் இன்னைக்கு.
சண்டைனா சண்டை, என்ன சண்டை இல்லை, என்னத்துக்கு தான் இப்படி அடிச்சுக்குதுன்னு தெரியல. இது மட்டும் இல்லை, ரோட்ல இருக்க நாய்ங்களும் அப்படிதான், வீட்டில் இருக்க நாய்ங்களும் அப்படிதான். இருக்காங்க பாருங்க, இவங்க தான் முக்கியமா இந்த சில்கி தான் ரொம்ப அட்டகாசம். ஆனா பயந்த மாதிரி இருக்கு, அப்புறம் அடிச்சுக்குது. யாருமே வந்து சண்டை போடாதவங்க மாதிரியே எனக்கு தெரியல. மூணு பேருமே சண்டை போடுறாங்கங்க. ரொம்ப ரொம்ப எரிச்சலா இருக்குது. இது ஒரு சிலர்கிட்ட சொன்னா அவங்க சொல்றாங்க, என்ன தெருவுல எல்லா நாயும் அப்படிதான் சண்டை போட்டுக்கும், இந்த நாய்க்கு மட்டும் என்ன, உங்க வீட்டுல வளர்த்தா இந்த நாய் சண்டை போடாதா அப்படின்னு கேக்குறாங்க. என்கிட்ட சண்டைக்கு வராங்க எல்லாரும். ஏது எப்படியோ, ஆனா இவங்கள சமாதானப்படுத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. கருப்பன் இருக்கான் பாருங்க, கருப்பன் வண்டு மாதிரி இருந்துகிட்டு சில நேரத்துல அவ்வளவு அட்டகாசம் அவ்வளவு அட்டகாசம் பண்றான். பிளாக்கி, இதுல வர எல்லாரும் சொல்றாங்க பிளாக்கிய யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. ரெண்டு நாள் வெளியில போயிட்டு வந்தாரு இல்லையா இவரு, அதுல இருந்து ரொம்ப செல்ல பிள்ளையா இருக்காரு கருப்பன். அது மாதிரி ரொம்ப பாசமா இருப்பான், ஆனா ரொம்ப ரொம்ப செல்லமாயிட்டாரு. யாருமே அவனை வந்து எதுவுமே சொல்றது இல்ல. அது மாதிரி அவன் ரொம்ப அமைதியா இருப்பான், அழகா சமத்தா உட்காந்துருவான், படுப்பான், அப்புறம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவான். நல்ல பிள்ளை. கருப்பனை யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, நாங்க கொடுக்க போறோம் அப்படிதான் சொல்லி இவனை மிரட்டி வச்சிருக்கிறோம். அவன் வந்து சொல்லுவோம் நாங்க, ரொம்ப அட்டகாசம் பண்ணா இவனை வந்து அப்படியே கொண்டு விட்டுடலான்னு சொன்னோடனே அமைதியா இருப்பான் இவன். சரியானவன் கருப்பன். அப்புறம் இன்னைக்கு வந்து கொஞ்சம் மைதா இருந்துச்சு, அந்த மைதாவை அப்படியே நல்லா தீனி ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப வித்தியாசமான தீனி நானா வந்து ட்ரை பண்ணேன். என்னன்னா எள்ளு கொஞ்சமா கலந்துக்கிட்டேன், அது மாதிரி வந்து ரவை அதே அளவு எடுத்திருக்கிறேன், தேங்காய் நல்லா ஒரு தேங்காய் நல்லா திருவி எடுத்துக்கிட்டேன். அது மாதிரி சர்க்கரை தேவையானதை போட்டு நல்லா தீனி ரெடி பண்ணி மைதாவை சப்பாத்தி மாதிரி உருட்டி சோமாசு தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிட்டேன் இன்னைக்கு. ஏன்னா ஒரு பத்து பன்னெண்டு சோமாஸ் தாங்க போட்டிருக்கேன்.
சுட சுட ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டாச்சு. ரொம்ப நல்லா இருந்தது இன்னைக்கு. எள்ளு, ரவை, சர்க்கரை, தேங்காய் போட்டது நல்லா இருந்தது. தனித்தனியாக வச்சு சாப்பிட்ருக்கோம். இன்னைக்கு ரெண்டுமே சேர்த்து சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு நினச்சேன். நல்லா சூப்பராக இருந்தது. அப்புறம் அது வந்து தேங்காவை நல்லா வறுத்துக்கணும். எப்பவும் சொல்கிற மாதிரி தேங்காவை நல்லா வறுத்து தாங்க எப்பயுமே சோமாசு சுடணும். ஏன்னா நம்ம ஈரப்பதமாக வைக்கக்கூடாது. ஈரப்பதமாக வச்சோம்னா அந்த மைதா வந்து மொறுமொறுப்பாக வராது. அதனால எல்லாத்தையுமே வறுத்து மிக்சியில் நல்லா அப்படியே அரைச்சி தான் வந்து தீனி ரெடி பண்ணணும். நான் இப்போ ஒரு மூடி தேங்காய் இல்லைங்க, ரெண்டு மூடி தேங்காய் திருவி இப்போ நல்லா பெரிய வானல்ல நல்லா வறுத்து எடுக்கிறேன் பாருங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். கொஞ்சம் ப்ரௌன் ஆனாலும் பரவாயில்லைங்க, சூப்பராக வறுத்து எடுத்துடலாம். தேங்காய் வறுக்கும் போதே வீட்டில் வந்து சரியான ஒரு வாசனை அடிக்கும் பாருங்க. ஆஹா, நம்ம வீட்டில் வந்து ஏதோ ஒரு நல்ல பொருள் அம்மா செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி பசங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அது என்னம்மா என்னம்மான்னு கேட்பாங்க. நான் சோமாசுன்னு சொன்னேன்னா ஓடிடுவாங்க. எட்டு அடி பத்து அடி தூரத்தில் ஓடுவாங்க. ரெண்டு பேர் இருந்தா கூட சண்டை வராது. இந்த மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரே சண்டை தாங்க. ஒரே சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. நம்ம ஆய் ஓய்னு கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்குது. இந்த ஓரியோ இருக்கு பாரு, ஓரியோ நம்மளுக்கு ஏன்னு அப்படியே விட்டுட்டாங்க. அது யாரோ வந்து என்னமோ வளர்த்துட்டு போற மாதிரி அவ விட்டுட்டா தெரியுங்களா. அவ பயங்கரமான ஆளா இருக்கா பாருங்க. எப்படி ஓடுறாங்க பாருங்க, எல்லாம் ஓட்டம் பிடிச்சி ஓடுவாங்க சண்டைக்கு, ஒண்டிக்கு ஒண்டி வரியா அப்படின்ற மாதிரி. ஏய் சண்டை போடாதீங்க. தேங்காவை நல்லா வறுத்து எள்ளு, ரவை அது கூட நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வர போகிறேன். மைதாவை எப்பவுமே முன்னாடியே நான் பிசைஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க. சோமாசுக்கு எப்பவுமே முன்னாடி பிசையணும். நம்ம வந்து பூரி உருட்டுற மாதிரி உருட்டி அதில் எண்ணெய் மாவு எதுவுமே தேய்க்கக்கூடாது. அதுலேயே தேய்ச்சி எடுத்து தாங்க தோமாசு சுடணும். தண்ணி தாகம் அடிச்சிடுச்சு போல ப்ரௌனிக்கு, தண்ணியை குடிச்சாச்சு. தேவையான சர்க்கரையை சேர்த்துக்கிட்ட பாருங்க. ஏலக்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஓரியோ ஓரியோ குட்டிங்க யாருக்குமே இந்த தீனி கொடுக்கவே இல்லைங்க. ஏன்னா அவங்க சாப்பிடக்கூடாது இனிப்பு, அதுக்காக நான் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல. நான் வீட்டில் உள்ள பசங்களுக்கு மட்டும்தான் செஞ்சு கொடுத்தேன். நான் சூடாக ஒன்று சாப்பிட்டேங்க, சூப்பராக இருந்தது. அதில் உள்ள தீனியோட அப்படியே மொறு மொறுன்னு சுட சுட ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து ஒரு பத்து மட்டுமே சுட்டு கொடுத்தா போதுங்க. ரெண்டு நாளைக்கு அதுவே வரும். நிறைய செய்யணும்னு அவசியம் இல்லை. என்னடா என்ன நடக்கிற? மதியத்துக்கு என்ன வேணும்? சண்டை போட்டுக்கோங்க, போட்டுக்கோங்க சண்டை. என்ன இருக்கு உங்களுக்கு? பாரு, இப்ப எல்லாரையும் வெளியே துரத்த போறோம் பாரு. வெளியே போறீங்களா? டீ வேணுமா? டீ வேணுமா? இவங்க கிட்ட எல்லாம் சத்தம் போட்டு எனக்கே டயர்டாயிடும் போலங்க. அதனால வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை ஆரம்பிக்கணும்னு சொல்லி நான் டீ போட்டு வந்திருக்கேன். ப்ரௌனி பாருங்க, வேணுமா உனக்கு? டீலாம் குடிக்க மாட்டாங்க எப்பவுமே. பாலே கொஞ்சம் தண்ணியா தான் கொடுப்பேன் உங்களுக்கு. சாப்பாடு நல்லா சாப்பிடுவாங்க. அது மீன் சாப்பாடுனா சொல்லவே தேவையில்லை, அடிச்சுக்கிட்டு மாய்வாங்க. தயிர் சாப்பாட்டுக்கு அடிச்சுக்க மாட்டாங்க யாருமே.
எல்லாம் இப்போ வந்து ரொம்ப காமா வந்து எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க. ரொம்ப காமா இருக்காங்க பாருங்க. அழகு பிரௌனி அழகு, அக்காவுக்கு நல்ல தரமான செயலு. கையை கீறி விட்டியா? கீறி விட்டாங்க அவன். இப்போ மைதா நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு மாவு இருக்கணும், அப்பதான் மொறுமொறுப்பு வரும். மாவு எப்பயுமே உருண்டை சின்னதா எடுக்கணும், இவ்வளோ சைஸ் தான் எடுக்கணும். அதுவே உருட்டும் போது நம்ம அந்த அச்சில வச்சு நம்ம கொஞ்சமா அப்படி பிச்சோம்னா அந்த மாவே வந்து மீதி வரும். தீனி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்குது. இனிப்புலாம் நல்லா திட்டமா இருக்கு. இப்போ எண்ணெய் சூடாயிட்டே இருக்கு. நான் வந்து சோமாஸ் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நான் அதை வந்து எண்ணெயில போட்டு எடுக்கிறேன் பாருங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடான பிறகு நம்ம போட்டுக்கலாம். முதல்ல ஆறு போட்டுப்போம், அடுத்தது மீதி போட்டுப்போம். ஏன்னா எண்ணெய் கம்மியா இருக்கு, அதனால அப்படியே திருப்பி போட்டுக்கலாம் பாருங்க. சிலர் வந்து ரொம்ப மொத்தமா உருட்டுனா வந்து அப்படி சவு சவுன்னு இருக்கும், மெல்லிசா உருட்டணும். அந்த மாதிரி அந்த தீனி உள்ள வச்சிருக்கிறது வெளியே வரவே கூடாது. வெளியே வந்துச்சுன்னா எண்ணெயெல்லாம் ரொம்ப வீணா போயிடும். எல்லாத்தையும் திருப்பி போட்டுடுறேன். இப்போ நல்லா அப்படியே மொறுமொறுப்பு கலர் மாறின பிறகுதான் நம்ம எடுக்கணும். அது மாதிரி மதியத்துக்கு இன்னைக்கு வந்து எலுமிச்சை சாப்பாடு தாங்க செஞ்சுருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, முட்டை தான் இருக்கு. முட்டையை வேக போட்டு அப்படியே தூள் போட்டு பொரிச்சிடலான்னு இருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க. கம்மியாக தான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். மொறுமொறுப்பு சூப்பராக இருக்கும். உள்ளே இருக்க தீனி செம்மையாக இருந்தது. ட்ரை பண்ணுங்க. அதுக்குள்ளே எல்லாரும் சண்டைங்க, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க சண்டை. கோவம் உரு உருன்னு கோவம் வரும். எங்கேருந்து வருது உங்களுக்கு கோவம்? பிளாக்கி நீ போறியா? நீ போறியா? முதல்ல ஒன்று தான் கொடுக்க போறேன். யாரும் உன்னை கொடுக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க, ஆனா நீ தான் போக போற பாரு. இப்ப பிரௌனி நீ இங்க இருந்துரு. என்னது பிளாக்கி போலையா? அங்க போயிட்ட? இப்போ சில்கி வந்து போக முடியாத தவறிக்கிட்டே இருப்பான் பாருங்க. குளிராவும் இருக்கு. குளிர் அதிகமா இருந்தா மழை வராது. இனிமே மழை வர்றது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். ஆனா இந்த இந்த தடவை வந்து மழை அதிகமா பெஞ்சிருக்கா அப்படின்றத சொல்லுங்க. அப்படி ஒண்ணும் நம்ம கடலூர்ல ரொம்ப அதிகமா மழை பெஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா சில சில வருஷங்கள்லாம் பாத்தீங்கன்னா விடிய விடிய பெஞ்சிட்டே இருக்கும். ஒரு இருபது நாள் தொடர்ந்து பெய்யும். இங்க எங்க வந்து பெஞ்சிருக்கு? ஒரு மூணு நாள் பெஞ்சிருக்குமா? ரெண்டு நாள் பேஞ்சு முடியறதுக்குள்ள மூணாவது நாள் வெயில் வந்துடுது. அப்புறம் எங்க இருந்து மழை அதிகமா இருக்க போகுது? அப்புறம் குளிர் ஆரம்பிச்சிடுச்சு, மழை இருக்காது. இந்த வருஷமும் நம்ம கடலூர்ல மழை இல்லைன்னு தான் எனக்கு தெரிஞ்சு சொல்றேன். அப்புறம் நம்ம ஏரியாவில் சொல்றேன், கடலூர்ல வந்து வேற வேற பக்கம் மழை வந்திருக்கு. என்னதான் இருந்தாலுமே மூணு நாள் ரெண்டு நாள் தாங்க மழை பெஞ்சிருக்கு எனக்கு தெரிஞ்சு சொல்றேன். வெளியில வந்து நிறைய மழை பெஞ்சுதான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம இருக்க ஏரியாவில் நாங்கள் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா மழை கம்மியானதான் பெஞ்சிருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல இடியாப்பம். இடியாப்பத்துக்கு எப்பவுமே புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி ஏற்கனவே ஊற போட்டதை கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சிப்போம். இவங்களுக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி தாகமாக இருக்கா உங்களுக்கு? ஆ குடிங்க குடிங்க, தண்ணி குடிங்க. எவ்வளோ நல்லா வளர்ந்துட்டாங்கல்ல. அது எப்படிங்க நம்ம வீட்டில் இருக்கும்போது மட்டும் இந்த குட்டிங்க நல்லா வளர்றாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. வெளியில யாராவது எடுத்துட்டு போனாங்கன்னா தண்ணி குடிக்க மாட்டுது, சாப்பாடு சாப்பிட மாட்டுது, அப்புறம் வந்து அதுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போறாங்க, அப்புறம் வேற வேற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ஒன்றும் புரியல, எப்படின்னு தெரியல. ஆனா இங்க இருக்க வரைக்கும் நல்லா தான் இருக்காங்க. குடிங்க குடிங்க, மூணு பேருமே அழகா தண்ணி குடிச்சாச்சு. வழக்கம் போல இடியாப்ப மாவை கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி வானல்ல அப்படியே அப்படியே கிளறி எடுத்துப்போம். இப்படி பண்ணா மட்டும்தாங்க இடியாப்பம் வந்து கை வலிக்காம நம்ம இடியாப்பம் வந்து சுட முடியும். அப்புறம் நம்ம முன்னாடி மாதிரி கை வலிக்கும். எதுக்குன்னா இடியாப்பம் புழிய முடியாது. எப்பவுமே நீங்க இடியாப்பம் செய்யணும்னா இந்த மெத்தடை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் இடியாப்பம் சூப்பரா வரும். நான் இந்த மாவை இதை பாருங்க நல்லா கிளறி எடுத்துட்டேன். கையில ஒட்டாம இருக்கும் பாருங்க. எப்பவுமே இப்படிதான் எடுக்கணும் மாவை, கையில ஒட்டவே ஒட்டாது. ஒட்டுனுச்சுன்னா மாவு வந்து பிசு பிசுன்னு இருக்குது, நல்லா வராது. மீன் ஆணம் தாங்க வச்சிருக்கேன். சின்ன சின்ன மீன் வந்து ரொம்ப புது மீனா கிடைச்சுதா விடுவோமா? புது மீன் கிடைச்சாலே நான் வந்து இந்த மாதிரி மீன் ஆணம் தான் வைப்பேன். கடலூர்ல இருக்கவங்களுக்கு இந்த மீன் ஆணம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் எல்லாருக்குமே உண்மையிலேயே சொல்றாங்க ரொம்ப பிடிக்கும். இந்த இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சா நம்ம சாதாரணமா எப்பவும் வைக்கிற மீன் குழம்பை விட இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு நாள் சில டைம்ல இப்படிதான் வைப்போம். அதே மாதிரி தான் நான் இன்னைக்கு வந்து வச்சிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் சூப்பரா இருந்தது. இந்த ஆணமும் இந்த மீனும் மாங்காய் போட்டு சூப்பரா சாப்பிட்டாச்சு. இடியாப்பத்துக்கு நான் இந்த மீன் குழம்பு தாங்க இன்னைக்கு கொஞ்சம் கொடுத்தேன். மீன் தெளிச்சு கொஞ்சம் இடியாப்பம், அதை நான் வந்து முட்டை ஊத்தி கொத்துக்கறி மாதிரி பண்ணிட்டேங்க. ஆனா முட்டை போட்டு சிக்கன் மட்டும் போட்டிருந்தோம்னு வச்சுங்க அந்த இடியாப்பத்துக்கு அடாடா சூப்பரா இருந்திருக்கும். இன்னொரு நாள் ட்ரை பண்ணணும். இப்ப மீன் புட்டு. நான் வந்து இந்த மீன் வந்து என்ன மீன் எடுத்திருக்கேன்னா இந்த முண்டைக்கண்ணி கிளிசன்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா குண்டா இருக்கும், அந்த மீன் தான் இன்னைக்கு புட்டு எடுத்திருக்கேன். நான் இந்த மீன் வந்து புதுசா இன்னைக்கு தான் ட்ரை பண்ணிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எப்பவும் செய்யற காணாங்கத்த மீன் மாதிரி தான். ஏன்னா இது கொஞ்சம் மொத்தமா இருக்கா, நான் சரி இந்த மீன் வந்து புட்டு வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு ட்ரை பண்ண ரொம்ப அருமையா வந்துருச்சு. எப்பவும் போல அப்படியே வேக போட்டு இஞ்சி பூண்டு மிளகு சீரகம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தா போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம், கரம் மசாலா தூள் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய், அவ்வளவுதாங்க. அருமையான மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சோறு அடுப்புல வச்சுட்டேன். ஓரியோவுக்கும் ஓரியோட குட்டிங்களுக்குமே சாப்பாடு செய்ய போறேன். இடியாப்பத்தை இப்ப புழிஞ்சிக்கலாம் பாருங்க. ஈஸியா இடியாப்பத்தை புழிஞ்சிக்கலாம்.
மல்லிகைப்பூ மாதிரி இடியாப்பம், அதுவும் ரேஷன் புழுங்கல் அரிசியில எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குல்ல? ஆமாங்க, நான் எப்பவுமே ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். சூப்பரா இருக்கும். கொஞ்சம் கூட வாடை வரவே வராதுங்க. வாடைன்றது வந்து வாசனைன்னு சொல்லலாம், ஸ்மெல்லுன்னு சொல்லலாம், எதுவுமே வராது. இடியாப்பத்தை புழிஞ்சு ரெடி பண்ணியாச்சு. சோறு நல்லா வெந்துட்டு இருக்கு. மூடி போட்டு இடியாப்பத்தை வேக போட்டுடலாம். மீன் புட்டும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடியா இருக்கு. சாப்பிட வேண்டியதாங்க. இடியாப்பம் வேணுன்றவங்க இடியாப்பம் சாப்பிடட்டும். சாப்பாடு மீன் குழம்பு ஊத்தி சாப்பிட்றவங்க அதுவும் சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லி நான் மதியத்துக்கு இந்த வேலையை முடிச்சாச்சு. அது மாதிரி நைட்டுக்கு வந்து இந்த இடியாப்பம் வந்து மீந்துடுச்சு. அதை தான் வந்து நான் முட்டை ஊற்றி இடியாப்ப கொத்து கறி மாதிரி செஞ்சேன். நல்லா இருந்தது. ஆனா அதுல ஒரு சின்ன குறை வந்து தெரிஞ்சது. என்னன்னு பாத்தீங்கன்னா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நம்ம போடுவோம் இல்லையா நூடுல்ஸ்க்கு, அந்த மாதிரி சிக்கன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு நம்ம அதில் போட்டிருந்தோம்னா சூப்பரா இருந்திருக்குங்க. பசங்க வேணும் வேணும்னு சாப்பிட்டுருப்பாங்க. முட்டையே சாப்பிட மாட்டாங்க, முட்டையும் பிடிக்கவும் மாட்டுது. அதனால கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. மற்றபடி டேஸ்ட் வந்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி அரைச்சி நம்ம அது கூட சாப்பிட்டுக்க வேண்டியதான், மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்க வேண்டியதான். என்ன இருக்கோ அதை நம்ம சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வேலையை முடிச்சாச்சு. இவங்கெல்லாம் தூங்குற லட்சணத்தை பாருங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன லட்சணத்துல வந்து தூங்குறாங்க பாருங்க. பிளாக்கிக்கு வயித்த பத்தீங்களா? ஆ பிளாக்கிக்கு வயித்த பத்தியா? சாப்பிட்டியாடா தங்கம்? நல்லா சாப்பிட்டியா? ம், சாப்பிட்டாராம் சாப்பிட்டாராம். எப்படி படுக்கிறான் பாரு. ஒல்லி குச்சி ஒல்லி குச்சாயிட்ட நீனு பிளாக்கி, ஒல்லி குச்சாயிட்டியா? சில்கிமா, சில்கி செல்லம்மா, எல்லாம் படுத்து தூங்கி எழுந்தியாச்சுங்க. இப்ப நைட்டுக்கு வந்து அந்த மீந்து போன இடியாப்பத்தை சிக்கன் போடலை, வெறும் முட்டை மட்டும் உடச்சி ஊற்றி கொத்துக்கறி மாதிரி நான் செஞ்சு கொடுத்துருக்குறேன். வேணுன்றவங்க சாப்பிடுங்கன்னு சொல்லியாச்சு. ஆனால் இடியாப்பம் இனிமேல் நீங்கள் செய்யவே கூடாதுன்னு சொல்லி வீட்டில் ஒரே பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. சரி சரி பரவாயில்ல, இன்னைக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கன்னு நான் சொல்லிட்டு இப்போ வந்து இடியாப்பத்தை கொத்துக்கறி செய்ய போறேன். குட்டிங்களுக்கு பசி எடுத்துருச்சு. இடியாப்பம் வந்து நம்ம வீட்டில் சாப்பிடலைன்னா என்ன, இந்த குட்டிங்களுக்கு கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா முட்டை போட்டிருக்கோம்ல, அதனால சாப்பிட்டோம் சொல்லிட்டு. அப்புறம் முக்கியமா நிறைய பேர் சொல்றாங்க வெங்காயம் போட்டு கொடுக்காதீங்க, அப்புறம் பூண்டுலாம் போட்டு கொடுக்காதீங்க, உப்பு போடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நாட்டு நாய்க்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு நான் எனக்கு தெரிஞ்சு சொல்றேங்க. கொஞ்சமா தானே சாப்பிடுது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப தெருவுல இருக்க நாய் எல்லாமே உப்பு இல்லாம வெங்காயம் இல்லாம சாப்பிட்றாங்களா? அதனால நாட்டு நாய் வளர்த்தா ரொம்ப பெஸ்டான விஷயம். ஏன்னா எதுவுமே தேவையில்லைங்க, நம்ம கிட்ட இருக்கிறதே போட்டாலே போதும். முட்டையை சின்ன சின்னதா அப்படியே நல்லா அப்படியே பொரிச்சு எடுத்துட்டோம் பாருங்க. நல்லா நல்லா முட்டை கொத்துக்கறி மாதிரியே இருக்கு பாருங்க. அவ்வளவுதான். இதுல நம்ம மீந்த இடியாப்பத்தை தூக்கி கொட்டிட வேண்டியதான். கொட்டி நாலு கிளறு கிளறி சாப்பிடணும். மீதி வந்து இருந்துச்சுன்னா நம்ம குட்டிங்களுக்கு போட்டுடலாம்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா பசங்க வந்து சிக்கன் போட்டாதான் சாப்பிடுவேன்னு சொல்லியாச்சு. சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிடுங்க, மீதி இருந்தா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டேங்க. நல்லா பூ மாதிரி அப்படியே கிளறி எடுத்துக்கலாம். பூ மாதிரி கிளறி எடுத்துக்கலாம் பாருங்க. மல்லிகை பூ மாதிரி இருக்கு பாருங்க இடியாப்பம். சூப்பரா இருக்குல்ல, டேஸ்ட் செம்மையா இருந்ததுங்க. கடைசியா கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு நம்ம தேவைன்னா ஊத்திக்கலாம்.
நல்லா கிளறி எடுத்துக்கிட்டு பாருங்க.
வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் போட்டு நான் முன்னாடி கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு நல்லா தாளித்து இடியாப்பம் செஞ்சு கொடுத்தேன் இல்லையா, அது ரொம்ப நல்லா இருந்தது. இன்னைக்கு வந்து முட்டை போட்டதில் வந்து சிக்கன் இருந்தாதான் சாப்பிடுவேன்னு சொல்லி எல்லாருமே சொல்லியாச்சு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் காலி ஆகலைங்க. அப்புறம் இன்னைக்கு நைட்டு வந்து நாங்கள் இடியாப்பத்தோட சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நீங்கள் நைட்டு மதியம் என்ன சாப்பிட்டீங்கன்றதை மறக்காத சொல்லுங்கள். குட்டிங்களுக்கு பசி எடுத்துடுச்சு, இவங்களுக்கும் இடியாப்பத்தை வைக்கணும்.